அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். மாசி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், வேலூர் காட்பாடி அடுத்த அரும்பருத்தி, வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், ஆற்காடு பூட்டுத்தாக்கு அடுத்த மேலக்குப்பம், ஆரணி அசோக் நாடக மன்றம், சென்னை குன்றத்தூர் அடுத்த கொல்லச்சேரி, குன்றத்தூர் முருகர் கோவில் தெருவிலேயே கொல்லச்சேரி அப்படிங்கிற இடத்துல நாடகம். சக்தி கணபதி நாடக மன்றம், காட்பாடி அடுத்த சேவூர், வேலூர் காட்பாடி அடுத்த சேவூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம சக்தி கணபதி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், பணப்பாக்கம் அடுத்த கண்டிகை, காஞ்சி கௌரி நாடக மன்றம், காஞ்சிபுரம் வெள்ளகேட் அடுத்த பாலுச்செட்டி சத்திரம் அருகில் வெள்ளகேட் லைனில் கரியன் கேட் அப்படிங்கிற இடத்துல நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்திற்கு நாடகம். நாடகம் நடக்கிற இடம் பேர் வந்து கரியன் கேட். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், ஆற்காடு கத்தியவாடி அடுத்த ஆயிலம் காலனி அப்படிங்கிற இடத்துல நம்ம பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. தொடர்ந்து நாடக கலையை புக் பண்ணுறதுக்காக நிறைய கிராம மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடான புக்கிங் நடக்குது. அதாவது சித்திரை, வைகாசி, ஆடி வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போத்துலேருந்தே இந்த தை மாதத்துலேருந்தே நாடகம் கொடுக்க நிறைய கிராம மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. நாடக கலை மேலே மக்களுக்கு நாளுக்கு நாள் ஆர்வம் அதிகமாயிட்டே இருக்குது. உங்களுடைய ஆதரவுக்கு நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாக மிகவும் நன்றி. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.